இன்னாசியோ வான் பெதரோவ்ஸ்கி. யாருக்காவது தெரியுமா இவரை பற்றி? இன்னாசியாரா? Thank you. சேசவ சாமியார்னா இன்னாசியார். இன்னாசியோ வான் பெதரோவ்ஸ்கி. இசை ஞானி அப்படின்னு ஒன்று யாரை சொல்லுவீங்க? இளையராஜா. ரொம்ப தெளிவாக இருக்கிறீங்க. ஆனால் இசை ஞானி இளையராஜா ஒரே ஒரு சிம்பனி தான் இசைத்திருக்கிறார். ஏறக்குறைய 38 சிம்பனிஸ் நான் சொல்லக்கூடிய இன்னாசியோ வான் பெதரோவ்ஸ்கி இயற்றியது. பீத்தவான், மொசாட், இந்த பக்கம் உள்ளவங்களா தெரியும் நினைக்கிறேன். இப்படி மிகப்பெரிய இசை வல்லுநர்கள் வரிசையிலே அவரும் கூட ஒருவர். இவர் போலந்து நாட்டை சார்ந்தவர். போலந்து நாட்டிலே இருக்கக்கூடிய தலைநகரமாகிய வார்சா என்கின்ற நகரத்திலே பிறந்தவர். உலகமெல்லாம் போய் எல்லா இடங்களிலும் இசை நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் தான் பிறந்த ஊர் வார்சாவிற்கு வந்து அவர் இசை நிகழ்வு நடத்தவில்லை. எல்லாரும் கேட்குறாங்க, என்னையா மண்ணின் மைந்தர் உலகம் பூரா ஃபேமஸாக இருக்கிறாரு, ஆனால் நம்ம ஊருக்கு வரலையே என்கின்ற ஒரு விதமான வருத்தம். எனவே நண்பர்கள் அவரிடம் போய், இன்னாசியோ, நீங்கள் கட்டாயமாக நமது ஊருக்கு வர வேண்டும், ஒரு இசை நிகழ்வை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார்கள். அவரும் ஒத்துக்கொள்கிறார். அந்த நாளும் நிகழ்கின்றது. காலையிலிருந்தே ஊரே விழாக்கோலம் அல்லோகலப்பட்டு கொண்டிருக்கிறது. வார்சா நகரத்தினுடைய மையத்திலே மிகப்பெரிய விளையாட்டு அரங்கம், ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்கிறது. அதை நோக்கி மக்கள் திரண்ட வண்ணமாக 6 மணிக்கு இசை நிகழ்வு நடக்க இருக்கிறது. இரவு மதிய நேரம், எனவே மாலை நேரம், எனவே எல்லோரும் திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அன்னை அவளது மகன் ஒரு 10 வயது இருக்கலாம், அவனை கூட்டிக் கொண்டு அந்த நிகழ்வு நடக்கக்கூடிய இடத்தை நோக்கி செல்கிறாள். அவ்வாறு போகின்ற பொழுது வழியிலே தன்னுடைய நண்பர்களை பார்க்கிறார். எனவே அவர்களோடு பேசிக்கொண்டே போகிறார். உள்ளே போய் அமரக்கூடிய நேரத்திலே மற்றவர்களோடு, பெண்களுக்கென்று ஒரு சில குறையாக சொல்லவில்லை, இந்த சேலை எங்கே வாங்கின? போத்தீஸ்லையா இல்லை சென்னை சில்க்ஸா? இப்போ இதுக்கு பேர் என்ன?
இந்த காதில் போட்டிருக்கு ரொம்ப நல்லா இருக்கே, எங்கே வாங்கினீங்க என்று பலவிதமாக பேசுவோம். நான் எப்படி பேசுவோம் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? இப்படி நாம் எல்லாம் பலவிதமாக பேசிக்கொள்வோம். அவ்வாறு இந்த அன்னையும் பல காரியங்களை, ஸ்கர்ட்டை பற்றி, ஹை ஹீல்ஸை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைய பையனை மறந்துட்டாங்க. 5:59க்கு the master of ceremony வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, now the son of the soil Sir Ignacio von Pedrowski is going to be on the dais and to start the concert என்று சொல்ல போலிஷ் மொழியில் அவரும் உள்ளே நுழையப் போகின்ற பொழுது திரை விலகக்கூடிய நேரத்திலே பிள்ளையை தேடுகிறாள் அன்னை. காணா, பயலை காணா, 10 வயசு பய எங்கே போனான்? இங்கும் அங்குமா கூட்டம், எங்கு குழந்தையை தேடுவது? அங்கும் இங்குமாக பார்க்கிறாள். திரை முழுமையாக விலக இன்னாசியோவான் பெத்ரோவ்ஸ்கி உள்ளே நுழைய இந்த பையன் இன்னாசியோவான் பெத்ரோவ்ஸ்கியினுடைய பியானோ மீது அமர்ந்து கொண்டிருக்கிறான். இவள் பதறி போய் மேடையை நோக்கி ஓட இருக்கின்ற தருணத்திலே வான் பெத்ரோவ்ஸ்கி சொல்லுவார், அமர்க என்று. இந்த பையன் பொடியன், அவனுக்கு பியானோவின் கீழ் இருக்கக்கூடிய அந்த பகுதி கூட எட்டாது. ஒரு காலால் மிதித்து கொண்டு அவனுக்கு தெரிந்த சைலண்ட் நைட் ஹோலி நைட் என்கின்ற பாடலை பியானோவிலே இசைக்க ஆரம்பிக்கிறான். அபச குணத்தில அவ்வளவு சரியாக இல்லை. எல்லோரும் அமைதி. இன்னாசியோவான் பெத்ரோவ்ஸ்கி அந்த சிறுவனுக்கு அருகிலே போய் அமர்ந்து கொள்கிறார். அவன் இசைக்கக்கூடிய அந்த பாடலுக்கு இவர் இணையாக உதவியாக இசைக்க ஆரம்பிக்கிறார். ஏறக்குறைய 15 நிமிடங்கள் மயான அமைதி. யார் இசைத்திருக்க வேண்டும்? இன்னாசியோவான் பெத்ரோவ்ஸ்கி இசைத்திருக்க வேண்டும். ஆனால் யார் இசைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? 10 வயது சிறுவன். யார் யாருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள்? இன்னாசியோவான் பெத்ரோவ்ஸ்கி அந்த சிறுவனுக்கு. இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, நீ குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் உனது குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக யார் மேலிருந்து உன்னோடு கூட முன்னும் பின்னுமாக மேலும் கீழுமாக எல்லா நிலைகளிலும் இருந்து உன்னை அர்ச்சித்துக் கொண்டிருப்பவள் யார்?
நீ விரும்புகிறாயோ விரும்பவில்லையோ, நீ எனது மகள் மகன் என்று சொல்லி உன்னை ஆசீர்வதித்து அர்ச்சித்து நீ விரும்புவதையெல்லாம் தனது மகன் இயேசுவிடமிருந்து பெற்று தரக்கூடிய மேலான அன்னையாக நமது ஜெபமாலை அன்னை இன்றும் என்றும் என்னாலும் இருந்து கொண்டிருக்கின்றாள் என்றால் சிறிதளவும் ஐயம் கிடையாது. விடுதலை பயண நூல்களிலே 3வது அதிகாரத்திலே 7 முதல் 10 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது யாவே கடவுள் மோசேயை பார்த்து சொல்லுவார், எனது மகனே, நீ போய் எனது மக்கள் படும் கஷ்டத்தை பார், அவருடைய கஷ்டம் எனது இதயத்தை பிளக்கிறது, அவருடைய அழுகுரல் எனது காதுக்கு எட்டுகிறது, எனவே நீ போய் அவர்களை மீட்டு கொண்டு வா என்று சொல்லுவார். அன்பின் கடவுள் நமது கடவுள். ஏசாயா புத்தகத்திலே 43வது அதிகாரத்திலே 1 முதல் 5 வசனங்களை வாசிக்கின்ற பொழுது யாவே கடவுள் சொல்லுவார், நீ எனது கண்களுக்கு விலையேற பெற்றவன், விலையேற பெற்றவள், உனக்காக நான் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எத்தியோப்பியாவை விற்று போடுகிறேன், எனக்கு அது கவலை கிடையாது, நீ வாழ வேண்டும் என்று சொல்லுவார். அதே ஏசாயா புத்தகத்திலே 49வது அதிகாரத்திலே 16வது வசனம் தொடங்கி வாசிக்கின்ற பொழுது யாவே கடவுள் சொல்லுவார், எனது பாசத்திற்குரியவர்களே, உனது பெயரை நான் எனது உள்ளங்கையிலே பொறித்து வைத்திருக்கிறேன், பொறித்து வைத்திருக்கிறேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று சொல்லக்கூடிய கடவுள் அன்பின் கடவுள். இந்த கடவுளது தாயாக அன்னை மரியாள் இருக்கிறாள் என்றால் எவ்வளவிற்கு நாம் மேலானவர்களாக, பெருமைப்படக்கூடியவர்களாக, இந்த அன்னை என்னோடு கூட இருக்கின்ற பொழுது நான் எதற்காக கவலைப்பட வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். திருவாசகத்திலே மாணிக்க வாசகர் ஒரு அருமையான பாடல் ஒன்றை எழுதியிருக்கிறார். எனது பாசத்திற்குரியவர்களே, பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஓப்பிலா ஆனந்த மாய தேனினை சொரியும் கடவுளே. பாலை கொடுக்கக்கூடிய தாய் மறந்து போகலாம், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன். உன்னோடு கூட இருந்து உனது ஊனை உருக்கி, உடலை உருக்கி, உனக்குள் உள்ளொளி பெருக்கி உன்னை ஆனந்தமாக வாழ வைக்கக்கூடியவனாக நான் இருப்பேன் என்று மாணிக்க வாசகர் எழுதுகிறார். அதே கருத்தை ஏசாயா புத்தகத்தில் 49வது அதிகாரத்திலே 19வது வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யாவே கடவுள் சொல்லுவார், கழுகு தனது குஞ்சை சிறகிலே வைத்து காப்பது போல உன்னை நான் காப்பேன் என்று சொல்லுவார். நாம் எவ்வளவிற்கு பெருமைப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கத்தோலிக்கர்களாக, அன்னை மரியாவினுடைய வழித்தோன்றல்களாக, அவளது சீடர்களாக, சீடத்திகளாக நாம் இருப்பதற்கு எவ்வளவு பெருமைப்பட வேண்டும்.
இது கொடுத்து வைத்த கொடை, பாக்கியம், ஆசீர்வாதத்துக்கு மேலான ஆசீர்வாதம். யாராவது நம்மை பார்த்து அவள் யார் என்று கேட்டால் அவள் என்னுடையவள் என்று நான் சொல்ல வேண்டும். எனது அன்னை மரியாள் என்னுடையவளாக இருக்கின்ற பொழுது, நான் அவளுடையவனாக அவளுடையவளாக மாறுகின்ற பொழுது எல்லாம் நிறைவாக இருக்கிறது. எரேமியா புத்தகத்தில் 31வது அதிகாரத்திலே 31 முதல் 34 வசனங்களை இன்றைய நாளிலே நீங்கள் போய் வாசித்து பார்க்கலாம். உன்னை நான் கரம் பிடித்து கூட்டிக் கொண்டு பாலை நிலத்திலே வந்தேனே, உன்னோடு கூட உடன்படிக்கை செய்து கொண்டேனே, நீ அதனை உடைத்து போட்டாயே. ஆனால் இன்றைய தினம் உன்னோடு கூட இதயத்தோடு இதயம் வைத்த இரத்த உடன்படிக்கையை நான் ஏற்படுத்திக் கொள்ள ஆசையாக இருக்கிறேன் என்று யாவே கடவுள் சொல்லுவார். இதயத்தோடு இதயம் வைத்த இரத்த உடன்படிக்கையினுடைய முழு வெளிப்பாடாக இயேசு என்பவர் உதயமாக வேண்டும் என்கிற நிலை ஏற்படுகின்ற பொழுது, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசித்தது போல, இதோ நான் உமது அடிமை, உமது சித்தம்படி எனக்கு நடக்கட்டும், நான் யாருக்காகவும் பயப்பட போவதில்லை, எனக்கென்று இருப்பது எல்லாம் எனது ஆண்டவரது திருவுளத்தை நிறைவேற்றுவது மட்டுமே, வேறு எதுவும் கிடையாது என்று வாழ்ந்த நமது அன்னை இயேசு சொல்வது போல, எனது திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய எவனும் எவளும் எனது தாயாக தந்தையாக இருக்கிறார் என்று சொல்லுவார். எனவே நம்முடைய தாயாக இருக்கக்கூடிய அன்னை மரியா அவர்கள் எவ்வளவிற்கு நமக்காக, நமது தேவைகளுக்காக, தொடர்ந்து நமது குடும்பத்தினுடைய தேவைகளுக்காக பரிந்து பேசுவார் என்று நினைத்து பார்க்க வேண்டும். பிரான்சிஸ் தாம்சன் என்கின்ற மகா பெரிய ஆங்கில கவிஞர் எழுதுவார். அவருடைய கவிதை யாராவது சொன்னீங்கன்னா உடனே பரிசு உண்டு. யாராவது பிரான்சிஸ் தாம்சனுடைய கவிதை த ஹவுண்ட் ஆஃப் ஹெவன் என்கின்ற கவிதையிலே, ஹவுண்ட் என்றால் வேட்டை நாய். கடவுள் வேட்டை நாயைப் போல அது தனது பசியை அடக்கி கொண்டிருந்தாலும் கூட தலைவனது விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியதாக தொடர்ந்து ஓடி தனது நிலையை அடைந்தால் ஒழிய அது விடாப்பிடியாக இருப்பது போல, கடவுள் ஒரு வேட்டை நாயாக என்னை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக எனக்காக பரிந்து பேசுகின்றார் என்றால், அவளது தாய் எவ்வளவிற்கு அதிகமாக நமக்காக பகிர்ந்து பேச மாட்டார்கள். இன்றைய முன்னுரையிலே வாசித்தது போல, அன்னை மரியாள் குடும்பங்களுடைய தலைவியாக, குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலியாக இருக்கிறார் என்று குறிப்பிட்டார்கள். உண்மை. திருமண விழாவிற்கு போகிறார் இயேசுவும் சீடர்களும்.
அந்த திருமண விழாவிலே ரசம் காலியாகிவிட்டது. இயேசு அறிந்திருந்தாரா? ஒரு விளையாட்டுக்காக கேட்குறேங்க. இயேசு தெரிஞ்சு வச்சிருந்தாரா? இல்லை. அவர் தனது சீடர்களோடு பல காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். யார் அந்த குடும்பத்தினுடைய தேவையை அறிந்தவராக, அந்த குடும்பத்திற்காக ஐயோ அவர்கள் கஷ்டப்பட போகிறார்களே என்று அறிந்தவராக உடனடியாக உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணுபவளாக இருந்தது அன்னை மரியாள். இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, உனது தேவை என்ன என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு முன்பாக, உனது குடும்பத்தினுடைய தேவை என்ன என்பதை நீ உணர்வதற்கு முன்பாக, உனக்காக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக, உங்களது குடும்பத்திற்காக பரிந்து பேசக்கூடியவளாக, குடும்பத்தினுடைய அன்னையாக, நமது அன்னையாக அன்னை மரியாள், ஜெபமாலை அன்னை மரியாள் நம்மோடு கூட இருக்கிறார்கள். நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும் பொழுது வந்துங்க, இந்த 7:30 மணிக்கு நைட்டு எங்கள் அப்பா அவர் வந்த உடனே குடும்ப ஜெபம் இருக்கும். அது ராகமாக சொல்லணும், இல்லாட்டா வந்து தொலையாது. பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியிலே இருந்தது போல. அப்புறமேலே வருங்க, மிகவும் இரக்கமுள்ளதாயே இது உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம், உம்முடைய உபகார சகாயங்களின் மன்றாட்டை கேட்ட ஒருவராயிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் சொல்ல கேள்விப்பட்டதில்லை. கன்னியருள் ராக்கினியான கன்னியே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, கன்னியருள் ராக்கினியாக இருக்கக்கூடிய நமது கன்னியான ஜெபமாலை அன்னை இன்றைய தினம் உன்னை பார்த்து சொல்லுவது, நீ என்னோடு கூட இருப்பாயா? நீ என்னோடு கூட பயணிப்பாயா? நான் உன்னோடு கூட இருக்கின்ற பொழுது நீ என்னவளாக என்னவனாக மாறுவாயா என்றால், இன்றைய தினம் நான் உன்னை பார்த்து சொல்லுவதெல்லாம் அன்னை மரியாள் சொல்லுவது, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவளாக, என்னாலும் கூட இயேசுவினுடைய குழந்தையாக வாழ்வாய் என்கின்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து பயணி என்று சொல்லுவதுதான். அதே நம்பிக்கையில் தொடர்ந்து நாம் ஜெபமாலை அன்னையுடைய பக்தர்களாக, அவரது குழந்தைகளாக, அவரது பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். ஆமென்.